ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த மாதிரி நம்மளுடைய சிவமயம் ஜோதிட நிலையம் மற்றும் அகோரகாளி யந்திர சாஸ்திர பயிற்சியின் மூலமாக சித்த வைத்தியம், ஜோதிடம் மற்றும் மாந்திரிகம் இந்த மூன்று மூலியுமே மக்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே உள்ள வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அந்த வகையில் போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியம் டாக்டர் சதாசிவம் அவர்களை வந்து அறிமுகப்படுத்தணும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட கலாநிதி ரேவதி அவர்களை வந்து இந்த வீடியோவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதுக்கு முன்னதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி மந்திர ஔஷதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மணினா ஜோதிடம், மந்திரம்னா மாந்திரிகம், ஔஷதம் அப்படின்னால என்னன்னு கேட்டீங்கன்னா சித்த வைத்தியம் சொன்னாங்களா. இப்ப மூணு பேருமே ஒவ்வொரு துறையில வந்து சிறந்து விளங்கக்கூடியவர்கள். இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வந்து மாந்திரிகத்துல சிறந்து விளங்கக்கூடியவன் புரியுதுங்களா. நான் என்னை பத்தி அறிமுகப்படுத்துறதுக்கு நான் பல வீடியோ பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டாக்டர் சித்த வைத்தியம் அவர்கள் வந்து போன வீடியோல இருந்து நம்ம கூட வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து வந்திருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்கள பத்தி கொஞ்சம் அறிமுகப்படுத்துவாங்க. அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்.
இப்போ வந்து இந்த ஜோதிடத்துறைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஜோதிடத்துறையிலேருந்து நீங்க வந்து கலாநிதி பட்டம் பெற்று வந்திருக்கிறீங்க. இவர் பேர் வந்து டாக்டர் சதாசிவம் அவர்கள், சரிங்களா.
ம். ம்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியம். நீங்க வந்து என்ன பட்டம் பெற்றிருக்கிறீங்க, எவ்வளவு காலம் இந்த ஜோதிட துறையில நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஜோதிடத்துல கலாநிதி பட்டம் பெற்றிருக்கேங்க. 10 வருஷ காலமா ஜோதிட ஆராய்ச்சியில தான் இருக்காங்க.
இந்த ஜோதிட ஆராய்ச்சியில இருக்கும்போது இந்த ஜோதிடம்ங்கிறது நீங்க ஆர்வமா நீங்க போய் நம்ம கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்ததா?
இல்லைங்க, அனுபவ ஜோதிடத்துல தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணது.
ம் ம்
கத்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லை, அனுபவமா தான் அது ஜோதிடம் கத்துக்கிட்டோம் ஃபர்ஸ்ட்.
ம் ம்
அதுக்கடுத்தா படிச்சு ஒரு பட்டம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு.
ம்
அதுக்கடுத்து இப்போ கலாநிதிங்கிற ஒரு பட்டம், வித்யாபதிங்கிற ஒரு பட்டம்.
ஆ கலாநிதிங்கிற ஒரு பட்டம் வாங்கியிருக்கிறீங்க.
ம். ம்.
இப்ப வந்து வித்யாபதி, அடுத்து வந்து நீங்க வந்து வித்யாபதியா ஆகுறீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து ஜோதிடத்துல உங்களுக்கு எப்படி ஆர்வம் இதுல மேல ஏன் நம்ம ஜோதிடம் கத்துக்கணும்? இப்ப எல்லாம் நிறைய கலைகள் இருக்குது, கத்துக்கலாம். ஒரு பரதநாட்டியம் கூட கத்துக்கலாம். ஆனா உங்களுக்கு ஜோதிடத்துறை மேல ஏன் இவ்வளவு ஈடுபாடு வந்தது? அது எதுக்காக கத்துக்கிட்டீங்க?
அதாவது ஜோதிடத்துல எனக்குள்ள பிரச்சனைகளை முதல்ல நான் தீர்த்துக்கணுங்கிறது தான் என்ன. அதாவது நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏன் இப்படி வருது, எதனால வருது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியில தான் முதல் போனோம்.
ம்.
அதுக்கு அடுத்து வந்து நம்ம ராசி என்ன, நம்ம நட்சத்திரம் என்ன, நம்ம வந்து இதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோமாங்கிற ஒரு ஆராய்ச்சிக்கு ஒரு இது போனோம்.
ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தா என்னுடைய ஜாதகத்தை நானே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
ம்.
அப்ப இது வந்து இதுக்குள்ளார போனோம்னா அது ஜோதிடங்கிறது பெரிய ஒரு கடல், அதுக்குள்ளார நம்ம போனா நிறைய ஒரு முத்து எடுக்கிறோம் அப்படிங்கறதுதான் இதோட இது.
ம்.
நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம், மக்களுக்காக நல்லது பண்ணணுங்கிற ஒரு எண்ணங்கள்.
ம். சரி. இப்போ ஓரளவுக்கு நீங்க இது வரைக்கும் ஒரு 10 வருஷ காலம் நீங்க ஜோதிடத்தோடு இருக்கீங்க. அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுக்கலாம், குடும்ப பிரச்சனைகள் இந்த மாதிரி நிறைய வரும். இதுகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி, அதுக்கு வந்து எல்லா ஜாதகம் வந்தாலும் உங்களால தீர்க்க முடியும்.
தீர்க்கும், கண்டிப்பா தீர்க்க முடியும்.
இப்போ அது வந்து இப்போ ஒரு நாங்க அன்னைக்கு இப்போ நாங்க வீடியோ பேசும்போதே ஒருத்தருக்கு வந்து நான் வைத்தியம் ஏன் கத்துக்கிட்டேன்னா, அந்த மணிமந்திர ஔஷதம் ஒரு பிரச்சனை வருதுன்னா அது எந்த துறையில வருது, எந்த பிரச்சனையில வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஜோதிடத்துல சில பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படிங்கிறது உங்களால முடியும்.
கண்டிப்பா.
அதுக்குண்டான பரிகாரம் மத்தெல்லாம் சொல்லி கட் பண்ணிக்குவீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
சரி.
இப்ப வந்து ஏன் நம்ம இந்த கேள்விகள் இந்த இதெல்லாம் வந்து பொதுவா நம்ம வைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிவமயம் ஜோதிடம் மற்றும் கோரகாளி யந்திர சாஸ்திர பயிற்சி மையம் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு சேவை மையமா தான் இருக்கணும். ஆனா அந்த சேவை மையமானது எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறைந்த விலையில மக்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கிற வகையில தான் நம்ம வந்து சேவை மையமானது செயல்படணும். இங்க வந்து மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, நோயால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கிரக நிலைகளால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு நம்ம சிவமயம் ஜோதிடத்தை நாடி வருபவர்கள் 100க்கு 100% அவங்களுக்கு வந்து மன நிறைவோட தான் போகணும். போகணும்னா
உடல் பிரச்சனை, பணம் எல்லாமே
எல்லாமே.
எல்லாமே
பிரச்சனைகள் சரியாகணும்.
ஆமா, கண்டிப்பாக.
சரி,
அதுக்காகத்தான்
இது ஆரம்பிக்கப்பட்டது.
இந்த மணி மந்திர கௌசுதம் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். சரிங்களா?
நல்லது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நானே தான் ஜோதிடம் பார்ப்பேன், நானே தான் சித்த வைத்தியமும் கொடுப்பேன், நானே தான் மாந்திரிகமும் பண்ணுவேன். புரியுதுங்களா? 3 வேலையும் நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப எனக்கு வந்து வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால அது அதுக்கு உண்டான, ஏன்னா அது அதுக்கு உண்டான ஆட்கள்னா சர்வசாதாரண ஆட்கள் எல்லாத்தையும் நம்மளை வந்து இது பண்ண முடியாது இல்லையா?
ம். கரெக்ட். ஆளுகளை வச்சு. ம். ஆமா,
எனக்கு ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், என்ன நானும் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. எனக்கு சித்த வைத்தியம் தெரியும் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் நம்ம வந்து அந்த வேலையை வந்து கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது அதுல அவங்கவுங்க ஸ்பெஷலிஸ்டா இருக்கணும்.
ம்.
உங்களால முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு 10-15 பேர் உயிராவது நீங்க வந்து காப்பாத்திருப்பீங்க.
கண்டிப்பா நிறைய பண்ணியிருக்கேன்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன் நான். சரிங்களா? ஒரு 10-15 பேர் உயிராவது காப்பாத்திருப்பீங்க.
இந்த கொரோனாவிலேயே ஏகப்பட்ட பேருக்கு அதாவது இலவசமா மருந்து கொடுத்து நிறைய பேருக்கு காப்பாத்தி விட்டுருக்கோம்.
சரிங்களா? ம் ம் அதே மாதிரி அவங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஜாதக ரீதியான பிரச்சனைக்கு, புரியுதுங்களா, எனக்கு பல பேத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து தீர்வு சொல்லி நல்ல பலன்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த வகையில 3 பேர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா, நான் மாந்திரிகம் மட்டுமே ஒரு குறிக்கோளா எடுத்துட்டு போகும்போது எனக்கு இன்னமும் மக்களுக்கு வந்து தீர்வு வந்து கொடுக்க முடியும். புரியுதுங்களா? அதனாலதான் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? இது வந்து என்றும் அந்த அகத்தியரோட அருளாலும் அன்னை அகோரகாளி அருளாலும் மேலும் மேலும் வளரட்டும்.
நல்லபடியா
சரிங்களா?
கண்டிப்பா வளரும், அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா மூணு கருத்துக்கள் ஒற்றுமையா இருக்கிற போது அது வந்து நல்லா எப்பவுமே நல்லா நடக்குங்க.
ம்
அதுல ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்க.
சரி, இப்போ
இப்ப வந்து நீங்க வந்து இது என்ன கொட்டைங்க? அது என்னமோ கொட்டை வந்திருக்கிறீங்க, என்ன கொட்டைன்னு சொல்லுங்க பாப்போம்.
இது இது என்ன அப்படின்னா, ஆமா ஆமா, அதாவது என்னன்னா, இது போன தடவை வந்து நம்ம அருகம்புல்ல பார்த்தோம்.
ஆனா எனக்கு தெரியும், இது மக்களுக்கு வந்து தெரியணும்ல. இது என்ன கொட்டை? இது பாத்தீங்கன்னா முயல். ம்
அருகம்புல்ல ஒரு காப்பி, அதாவது நான் மருந்தா செய்யறதுங்கிறத விட உணவா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம்
அதாவது அருகம்புல் காப்பி போட்டோம், அருகம்புல் டீ அந்த மாதிரி போட்டோம்.
ம் ம் ம்
இப்ப தேத்தாங்கொட்டை இது நிறைய இருக்குங்க மூலிகை.
என்னது? தேத்தான் கொட்டை.
இது தேற்றான் கொட்டைன்னு சொல்றதுங்க.
தேற்றான் கொட்டை.
ம்
சித்த வைத்தியம் பல பேர்கள் உண்டு. தண்ணீர் தேற்றின்னு கூட ஒரு பேர் உண்டுங்க.
ஓ,
தண்ணீரை வந்து சுத்திகரிக்கிறதுல இது நல்ல வல்லமான ஒரு இதுங்க, அருமையான பொருள், வல்லமை பொருத்ததுங்க.
வல்லமை வாய்ந்தது.
இதுல என்னன்னா ஒரு கொட்டையை இந்த மாதிரி தோல் எடுத்துடணும். தோல் எடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். பாத்தீங்களா?
ஓ, அந்த கூழாங்கல் மாதிரி இருக்கு.
அப்படியே கல் மாதிரி இருக்கும்.
அந்த ஆற்றுல உள்ள கூழாங்கல் மாதிரி இருக்குது.
ஆமா. இது வந்து என்னன்னா ஒரு கொட்டைய நீங்க தண்ணியில போட்டு வச்சிட்டீங்கன்னா, ஏன்னா இப்ப இருக்கிற தண்ணியில வந்து ஆத்து தண்ணி கிணத்து தண்ணி எதா இருந்தாலும் கொஞ்சம் அழுக்குகள் இருக்கும்.
ம் கண்டிப்பாக.
அது வந்து பூரா கீழே படிஞ்சிருக்கு. அப்போ ஃபில்டர் பண்ணிடு, சுத்தமான நன்னீர் அப்படின்னு சொல்லுது.
ஓ, ஃபில்டர் பண்ணிடுது. ம் நன்னீர். அப்ப அந்த பூமிக்கடியில இருக்கிற நன்னீர் மாதிரி இது வந்து சுத்தம் பண்ணிடுது.
ஆமா, இது வந்து சுத்தம் பண்ணுது. அப்போ தண்ணீர் இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணுதுன்னா நம்ம உடம்புல 70% இருக்கிற தண்ணீரே சுத்தம் பண்ணி தான் ஆகணும். அப்போ ரத்தம் சுத்தி.
கண்டிப்பாக. ஓ, அப்படி.
சரிங்களா? அப்போ இதுக்கு பேரு உடல் தேற்றின்னு பேருங்க. இப்போ குழந்தைகள்ல அந்த காலத்துல உரைப்பாங்க, உரைச்சு தாய்ப்பால் கொடுத்தாங்கன்னா உடம்பு தேர்ந்துக்குங்க.
உடல் தேற்றி. ம் ம் ம்
இது பேர் உடல் தேற்றின்னு பேருங்க.
ஆ ம்
இது என்னன்னா இது வந்து உஷ்ணத்தையும் எடுக்கக்கூடியதுங்க.
ம்
ரெண்டாவது 7 தாதுக்கள்லையும் வேலை செய்யுங்க.
7 தாதுகள்.
மொத்த உடம்புல 7 தாது. அப்போ அடுத்த வீடியோல வரும்போது அது தத்துவங்கள் வருங்க. 96 தத்துவத்துல வேலை செய்யுது நம்ம உடம்பு.
ஓ, அந்த 7 தாது என்னென்ன தாது, எப்படி வேலை பார்க்கறத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.
என்ன தாது அது அது எப்படிங்கிறதெல்லாம் அடுத்து நம்ம பாத்துக்கலாங்க.
சரிங்க.
அப்ப இந்த தேத்தாங்கொட்டையை வச்சு சரி நாம வந்து தினம் என்ன பண்றது அப்படின்னா, இதுல ஒரு காப்பி பண்ணலாம்.
ம் ம் ஆ
அந்த காப்பி முறையை அப்புறம் நம்ம சொல்றோம் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இந்த தேத்தாங்கொட்டையை என்ன பண்றோம் அப்படின்னா, உடம்புல வந்து இந்த இந்த உள் சூடுன்னு சொல்லிட்டு இருக்குது இல்லைங்களா, வெள்ளை வெட்டை அது சொல்றதுங்க, உட்சூடு, அப்புறம் வந்து வயிற்று கடுப்பு, வயிற்று எரிச்சல், சாப்பிட்டோம்னா எரிச்சல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது என்னன்னா ஆசிட் பவர், அது இதா உடம்புல இதாச்சுன்னா அந்த மாதிரி வருங்க.
ஆ. ம். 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 ம்.
அதே மாதிரி மூத்திர கரிச்சல்னு சொல்லுவாங்க நம்ம வைத்தியத்துல.
ம்.
என்ன அப்படின்னா ஒண்ணுக்கு போச்சுன்னா கடுக்கடுப்பு கடுக்கடுப்பு வருங்க.
ஆ, ஆ, ஆ.
இது எல்லாமே இதுல அதே மாதிரி உள்ள உடம்புக்குள்ள உள்ளுறுப்புக்குள்ள ரணம் இருந்தாலும் இது வந்து நீக்கிறது. இது லேகியம், இது லேகியம் வந்து சூர்ணம், இது லேகியம், இது என்ன, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது.
ஓ! ம். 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 ம்.
இதை வந்து அப்படியே சாப்பிடலாம், சரிங்களா?
அப்படியே சாப்பிடலாம்.
ஆனா இது வந்து என்னன்னா பால்ல வேக வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்.
ம்.
எப்பவுமே ஒவ்வொரு பொருள்களுக்கும் ஒவ்வொரு நஞ்சுன்னு சொல்லுவாங்க, விஷம் கிடையாது, நஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ம். நஞ்சு.
அது என்னன்னு சொன்னா இப்போ சுக்குக்கு புறநெஞ்சு, கடுக்காய்க்கு அகநெஞ்சும்பாங்க.
ம். ஓ! சுக்குக்கு ஆ.
சுக்கு மேல் தோலை நீக்கிறோனுங்க, அது நஞ்சு.
நஞ்சு.
கடுக்காய்க்குள்ள இருக்கிற கொட்டையை நீக்கணும், அது அகநஞ்சு.
ஓ!
உள் நஞ்சு, இது புறநஞ்சும்பாங்க.
ஓ! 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 ஓ!
தோலோடு சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டு தான் இருக்கிறோம், ஒன்றும் ஆக போறது இல்லை.
ஆக போறது.
ஆனா மருந்தாகும் பொழுது அது வந்து எடுக்கணும் அப்படின்னு.
அது நஞ்சு. ஆ. ஆ.
அதே மாதிரி இந்த தேத்தாங்கொட்டைக்கு வந்து மேல் இருக்கிற தோல் எடுக்கணுங்க. இது எப்படி எடுக்கணும்னா நீங்க பால்ல போட்டு காய வச்சு எடுத்து பிசைஞ்சீங்கன்னாலும் போயிடும்.
ஆ. ம்.
இல்லைன்னா இது ஒரு நல்ல கனமான ஒரு துணியில போட்டு அடிச்சீங்கன்னாலும் அந்த தோல் எல்லாம் போயிடும்.
ம்.
அதை போட்டு ஒரு கொட்டையை எடுத்து நீங்க போட்டு வச்சிட்டீங்கன்னா போயிடும்.
சரி, சரி.
இதை அரைச்சு இந்த வீக்கம் இருக்கும் பாத்தீங்களா, கால் வீக்கம், கை வீக்கம் எல்லாம் இருக்கும்.
ம். ஆ.
அதுகளுக்கு கட்டினீங்கன்னா அமுந்துரும், இல்லைன்னா கொத்து வந்துடும். அதாவது கட்டிகளுக்கு, வீக்கத்துகளுக்கு வராது.
நீர் கட்டி, நீர்
கட்டிகளுக்கு வீக்கத்துக்கு வர அந்த கட்டிகளுக்கு மாரி இந்த கட்டி கட்டியா வருமே.
ஆமா ஆமா ஆமா,
கட்டி மாதிரி இருக்கு.
ஆ.
நீர் கட்டிக்கு வேறங்க.
ஆ.
பட் ஒரு சின்ன ஒரு முள் மாதிரி ஏதோ இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இதை அரைச்சு நீங்க இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா வரணும்.
ம்.
அதே மாதிரி இது பால்ல அரைச்சு நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நீர் சம்பந்தமான, அதாவது அன்னமய கோஷம், நீர்மய கோஷம்னு சொல்லுவோம்.
ம். ம். ஆ, ஆ, ஆ.
அதாவது உணவு எங்கெல்லாம் போகுது அன்னமய கோஷம், நீர் எல்லாம் போது அந்த நீர் இருக்கிறதுக்கு இது வந்து என்னன்னா கடுக்காய்க்கு போற போது அதுல வரேன் நான் அதுல அன்னமய கோஷத்துக்கு எப்படி வேலை செய்யும், நீர்மய கோஷத்துக்கு எப்படி வேலை செய்யும் சொல்லுங்க.
ஆ, நீர் எங்கெல்லாம் வீங்கறதோ நீர்மய தோஷம். ம். ம்.
அந்த மாதிரி இது வந்து அந்த பூரா இதுக்கு சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி பைல்ஸ்ல ரத்தம் போகுது பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து இது வேலை செய்யும், பைல்ஸுக்கு நல்லா வேலை செய்யும்.
ம். ம். ம்.
இதை வந்து இது இந்த கண்ணுல சிகப்பு, கண்ணொடி மங்கிறது இதுக்குள்ள வந்து இது கல்போட்டோட அரைச்சுங்க, தேன் கூட்ட அரைச்சு கண்ணை சுத்தி பத்து போட சொல்லுவாங்க.
ம். ம். ஆ.
அதாவது இந்த கண் கரு இது இருக்கு இல்லைங்களா,
இப்ப இந்த கண்ணு சிகப்பாகிறதுக்கு எடுத்துரும்.
அதெல்லாம் எடுத்துடும். ஆமா, கண்ணுக்குள்ள போடக்கூடாது, மேல மேலே.
கண்ணுக்கு வெளியே இந்த பத்து போட்டாலே போதும்.
ஆமா போதும். கற்பூரங்க, பச்சை கற்பூரம், இதையும் தேன்ல அரைச்சு களிம்பு மாதிரி செஞ்சுங்க.
பச்சை கற்பூரத்தையும் இதையும் வச்ச தேன்ல அரைச்சு
அப்படி கண்ணை சுத்தி போட்டு விட்டீங்கன்னா போயிடும்.
போனோம்னா அந்த கண்ணு எவ்வளவு பெரிய இந்த சிகப்பா இருந்தாலும் அந்த இதெல்லாம் வெளியே எடுத்துரும்.
அதை எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
ஆ, சரி.
அப்பேற்பட்ட இது சத்துக்கள் உள்ளதுங்க இந்த தேங்காய்.
ம்.
சரி.
இதுல பல முறைகள் இருக்குதுங்க.
ம்.
நம்ம வீட்டுக்கு மட்டும் அளவா செஞ்சுக்கிறோம்னா இந்த தேத்தாங்கொட்டை ஒண்ணே போதுங்க.
ம்.
இதுலயே வந்து சத்துக்கள் ஏத்தியும் கொடுக்கலாங்க. இதுக்கு வந்து என்னன்னா பருத்தி கொட்டை சேர்த்தலாங்க, அதே மாதிரி தேங்காய் பால் சேர்த்தலாம், பாதாம் சேர்த்தலாம், பிஸ்தா சேர்த்து, இது ஒவ்வொரு முறைக்கும் கொண்டு போய்க்கலாங்க நம்ம.
ம். ம். ஓ! ஓ! ஆ.
ஆனா நம்மளுக்கு சாதாவா இருந்தா காப்பி கொட்டை எப்படியோ அதே மாதிரி இப்ப காப்பி கொட்டையில சிக்கரி இருக்குதுங்க.
ம்.
அது வந்து உடம்புக்கு கொஞ்சம் கெடுதல்னு சொல்லுவாங்க, நரம்பு கிளர்ச்சி பண்ணும், ஆனா கெடுதல்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஆனா இந்த தேத்தங்கொட்டையில வந்து அந்த கெடுதல் கிடையாதுங்க.
ம்.
காப்பி கொட்டை வறுக்கிற மாதிரியே வறுக்கணுங்க, அதே பதத்துக்கு.
ம். ம்.
இது இப்ப கொட்டினீங்கன்னா உடையாது, அப்ப கொட்டினீங்கன்னா உடைஞ்சிடும்,
ஆ. ஓ! லைட்டா ப்ரவுன் கலர்ல வரட்டும்னா உடைஞ்சுக்கும்.
உடைஞ்சிரும், பவுடர் ஆகி போயிடும்.
ஆ. பவுடர் ஆயிடும்.
அந்த மாதிரி நீங்க பண்ணி நீங்க ஒரு காப்பி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு புத்துணர்ச்சியா இருக்குங்க.
ம். ம். ம்.
ரெண்டாவது உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை, நல்லது.
இப்ப வந்து இத வந்து பவுடரா ஆக்கி நம்ம வந்து சர்க்கரை காபி பொடிக்கு பதில் இதை யூஸ் பண்ணிக்கணும்.
இது காபி காபி குடிக்கிறது, அப்புறம் நாம சர்க்கரை பால் சரி.
பால் கலந்துக்கிட்டு அப்ப போதும், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, காபி இது ஒன்னே போதுங்க.
காபி பொடி தேவையில்லை, இதுவே போதும்.
இந்த ஒன்னே வந்து எந்த பிரச்சனை.
ம். ம்.
இப்ப தண்ணியில போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு தண்ணி சுத்தமாகும்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இது தண்ணியில எப்படி போட்டு வைக்கணும்?
இது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கொட்டையை வந்து சுத்தி இது இந்த தோல் எடுத்துட்டு சும்மா ஒரு கொட்டை ரெண்டு கொட்டை போட்டு தண்ணிக்குள்ள சும்மா போட்டீங்கன்னா போதுங்க.
ம்.
அது கீழே போய் நின்னுக்குதா, அது பூரா அந்த அழுக்குல பூரா கீழே இழுத்து இது பண்ணி
ஆ. ஆ. இப்ப அந்த அந்த கொட்டை கீழ இருந்தாலும் அந்த தண்ணிக்கு நம்ம குடிக்கலாம்.
தண்ணி குடிச்சுக்கலாங்க.
ம்.
அப்ப ஒரு குடத்துக்கு ஒரு போட்டாலே உள்ள போட்டாலே போதும்.
ஒரு கொட்டை ஒரு வேதை போதுங்க, ஒண்ணு போதும், ஒண்ணுமே வேலை செய்யும்.
ஒன்னே வேலை செய்யும். அப்ப வந்து நம்ம வந்து ஃபில்டரு இதுக்கெல்லாம் தேவையே இல்லை.
ஆமா
இந்த ஒரு கொட்டையே போதும்.
ஆமா,
இந்த ஒரு கொட்டையை உள்ள போட்டாலே இருக்கிற அசடுகள்லாம் ஃபில்டர் பண்ணிடும்.
ஃபில்டர் பண்ணிடுங்க. அந்த அளவுக்கு இது வேலை செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை.
ஓ, சரி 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 சரி. ஆ.
இது வந்து எல்லாருமே பயன்படுத்தணும். ஏன்னா இயற்கையிலே வந்து நாம உணவு வகையிலேயே மாறிட்டு வந்துட்டோம்.
ம்.
மறுபடியும் திரும்பி இயற்கைக்கு போய் நம்ம ஆதி காலத்துல இதை பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள்லாம்.
கண்டிப்பா. ம்.
இதையே வந்து பூஸ்டா மாத்திக்கலாம், ஹார்லிக்ஸா மாத்தலாம், காபியா மாத்தலாம், என்ன வேணாலும் மாத்தலாம்.
ஆ. ஆ.
கூட சேர்த்துறத வச்சுதானே.
பொருள் வந்து கூட சேர்க்கறது மட்டும்தான். ஆ, ஆ.
ஆமா, பாதாம் பால் சேர்த்துனீங்கன்னா அது மாதிரி, தேங்காய் பால் சேர்த்துட்டீங்கன்னா ஹார்ட் மற்ற இதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லது.
ஆ. இப்ப அது கரெக்டு, நீங்க சொல்றதை நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. இப்ப வந்து மக்களுக்கு வந்து பெரும்பாலும் பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர் அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
புரியுதுங்களா? நீர் எங்க போனாலும் சரி, ஏன் நீர் இறங்கிருச்சு, நீர் அங்க கழுத்துக்கிட்ட இறங்கிருச்சு, கை கிட்ட இருந்துச்சு, காலில் இறங்கிக்கிடுச்சு, என்ன நடக்க முடியல, வீங்கி இருக்கு, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா வந்துகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
அதுக்கு இந்த தேத்தங்கொட்டை பயன்படுமா?
கண்டிப்பா யூஸ் ஆகும்.
ம்.
ஆனா அதுல வாத நீர், பித்த நீர், கப நீர்,
ம். ம்.
மேக நீர், இதுல எது எது வேலை செய்யணும் ஒரு கணக்கு இருக்குதுங்க.
ம்.
எல்லா நீரையும் எடுத்துட முடியாது. ஒரே தனி மூலிகை இந்த ஒன்னே போதுமே.
ஓ.
அப்ப ஏன் சித்தர்கள் அத்தனை மூலிகை எழுதி வச்சிருக்காங்கன்னா அதனுடைய குறிப்பிட்ட அளவுக்கு எடுக்க முடியுமோ அதைத்தான் எடுக்கும்.
ம். அதான் கேக்குறேன். ம்.
எல்லா நீரையும் வந்து எடுக்க முடியாது.
ஓ.
அந்த நீர் அது என்னன்னா நீரை எடுக்கக்கூடிய அளவுக்கு ரத்தத்துல அந்த நிலநீர்ல இருந்தா மட்டும்தான் எடுக்கும்.
ம்.
அதை தாண்டி போற போது இதனால எடுக்க முடியாது.
ஓ.
அப்ப இது கூட சில சரக்குகளை சேர்த்து அவங்க மறுபடியும் லேகியமாவும் சூர்ணங்களாகவும் நெய் கிருதம் இந்த மாதிரி ஐட்டங்களாகவும் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ. ம். ஓ
அப்ப அந்த மாதிரி சேர்த்து கொடுத்தீங்கன்னா அந்த நீர் இழுக்க முடியும்.
ஓ அந்த நீர் இல்லை.
வந்து 3 பேர் ஒண்ணு சேர்றோம்.
ஓ
ஒரு நோயாளி வர்றாரு அப்படின்னு சொன்னா ஜோதிடமா வைத்தியமா மாந்திரிகமா எதுனாலும் கிளியர் ஆகணும்னா 3 பேரும் சேர்றோம்.
கண்டிப்பாக.
அப்ப அந்த ஒரு பொருளை இப்ப ஒரே ஆள் வந்து எல்லாத்தையும் பண்ணா பண்ண முடியாது. நீங்க ஜோதிடத்தை பார்ப்பீங்களா, வைத்தியத்தை பார்க்கணும், மாந்திரி.
ஓ
நீங்க ஜோதிடம் பார்க்கணும்னா 2 மணி நேரம் ஆகும் ஒரு ஜோதிடத்துக்கு.
கண்டிப்பாக.
அப்போ ஒரு இன்னும் 2 பேர் வந்து உட்காந்துருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
அப்ப அதுக்கு தான் என்ன பண்றோம்னா ஒரு 3 பேர் ஒரு கூட்டமைப்பா இருக்கிறோம்.
அதனாலதான். ஆமா. அது மாதிரி.
இது வந்து நல்லா அமைப்பு. நான் இதெல்லாம் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்திருக்கேன்.
ஆ.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையை தேர்ந்தெடுத்து, நான் வைத்தியத்திலேயே சங்கத்துல நான் வந்து செக்ரட்டரியா இருந்து போதுங்க.
ம். ஆ.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறை. இந்த ஒரு சாபக்கேடு என்னன்னா, இந்த 64 கலைகள்ல இந்த ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம் மட்டும் ஒத்து போக மாட்டாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு ஜோதிடனோட இன்னொரு ஜோதிடர் ஒத்து போக மாட்டாங்க, ஒரு வைத்தியனோட ஒரு வைத்தியம் ஒத்து போக மாட்டாங்க.
கண்டிப்பா. அது
நான் தான் பெருசு, நீ தான் பெருசு, கடைசியில போய் சண்டையில முடியுமா கருத்து பரிமாற்றங்கள் இருக்காது. இப்ப அதனாலதான் என்ன பண்ணிட்டோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு.
ம்.
இப்ப ஜோதிடத்துல எனக்கு உள்ள வரமாட்டேன், மாந்திரிகத்துல நான் உள்ள வரமாட்டேன். ஆனா 3 பேர்த்துக்கும் விஷயம் தெரியும், மாந்திரிகத்தை பத்தி நம்மளுக்கு எல்லாம் தெரியும்.
தெரியும். கண்டிப்பாக கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நான் பண்றது இல்லை.
அதே மாதிரி ஜோதிடம்
அதனால உங்களை ஒதுக்கி நீங்க அந்த துறையில ஒரே ஒரே கான்சன்ட்ரேஷன்ல போகும்போது அதுல நல்லா ஆழமா போகலாம்.
ஆழமா மூலம்
அகலமா போறதை விட ஆழமா போறதா பெஸ்ட்னு சொல்லி கூட சொல்லுங்க.
போறதா.
அப்ப அதனாலதான் நாம இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு பண்ணா அது நல்லா சிறப்பா வரும்னு சொல்லிட்டு நானே வந்து ஒத்துக்கிட்டதுக்கு காரணம்.
ம். ம்.
ஆனாலும் எனக்கு 25 வருஷ சர்வீஸ்ல எத்தனை வைத்திய இது முகாம் போட்டிருக்கோம், இலவச முகாம் போட்டிருக்கோம், அங்கேயும் சண்டை வரும்.
இல்ல ம். ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோய் ஒதுக்கி விட்டுருவோம்.
ம். ம்.
இப்ப வந்து ஒருத்தருக்கு வாத நோய், வாத சம்பந்தமான மூட்டு வீக்கம், வலி, இதெல்லாம் சேர்த்து அதுதான் நீர் சம்பந்தமானது, அதுக்கு ஒதுக்கிடுவோம்.
ம்.
இதுல 2 பேர் தொட்டோம்னா சண்டை வந்துடும்.
ம். ரெண்டு பேர்த்துக்கு ஒண்ணா விட்டோம்னா.
நீங்க மாந்திரிகத்தை விடுங்க, 2 பேரும் தான் சண்டை போடுவாங்க.
ம். கண்டிப்பா.
இதுக்கு இது பண்ணக்கூடாதும்பாங்க, இல்ல பண்ணணும்பாங்க.
இல்ல இதுதான் பண்ணணும்பாங்க, இல்ல இது பண்ணக்கூடாதும்பாங்க.
ஆனா ஒரு விஷயம் என்ன, 2 பேரும் ஜெயிப்பாங்க, ஆனா சண்டை போட்டு தான் ஜெயிப்பாங்க.
அதான் விஷயம்.
அதனாலதான் நாங்க இப்படி ஒரு அமைப்பை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தது. அது அற்புதமா இருக்குதுங்க.
ம்.
சரிங்களா? இது காலம் பூரா அப்படியே.
தானாகவே அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ஆமா, இந்த தேத்தாங்கொட்டையை நாம எவ்வளவு தூரம் நம்மளால யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணி சிறப்பாக நம்ம உடம்புக்கு வந்து நோய்களை நீக்கி நல்லா வாழணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணம்.
ம். ம்.
அதுக்காக தான் இதை கொண்டு வந்தது.
இப்ப இந்த சேத்தான்கோட்டையோட காப்பிக்கு வந்து நீங்க வந்து போட்டு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறீங்க.
காபி வந்து இப்ப என்னன்னா என்னால போட முடியாது, வறுக்க முடியாது, டைம் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாம் நீங்க முறையை கேட்டாலும் நம்ம இப்படித்தான் பண்ணணும்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
இல்ல முடியலன்னு சொல்லி என்னன்னாலும் நாமளே செஞ்சும் கூட அவங்களுக்கு அனுப்பிச்சிடலாம்.
நம்ம இங்க சிவமயம் ஜோதிடத்துல இருந்தே அனுப்பி விட்டுறலாம்.
அது முறையை வந்து ஆமா ஆமா.
ம்.
இப்போ உடம்பு இதுல வந்து உடம்பு வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கூட பண்ணலாங்க.
ம். ம்.
ஆனா மொத்தமா ஒரே ஜென்ரலா ஒரே காஃபி கொடுத்தோம்னா அது அவங்க யூஸ் பண்ணிட்டு வரலாங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
யூஸ் பண்ணிட்டு வந்தாலே எந்த என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சேத்தான்கோட்டை காஃபி வந்து நீங்க வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டீங்க. சரிங்களா?
ம்
இது வந்து கொடுக்கறத பத்தி தப்பு கிடையாது.
ம்
சரிங்களா? இங்க நம்ம வந்து சிவமயம் ஜோதிடத்துல வந்து வாங்கிக்கலாம்.
ம் ம்
புரியுதுங்களா? அதோட ரேட்டெல்லாம் நம்ம வந்து கான்டாக்ட்ல நம்ம வந்து நேரடியாக சொல்லிக்கலாம். சரிங்களா?
ம் ம் ம்
அது வந்து இங்க சொல்ல வேண்டாம். இப்ப வந்து இதனால மக்கள் வந்து அதிக நன்மைகள் கண்டிப்பாக பெறுவார்கள்.
ம்
உண்மை 100க்கு 100% உண்மை.
100க்கு 100
இது வந்து இந்த தேத்தாங்கொட்டை காப்பி குடிப்பதன் மூலம் மக்கள் உடம்புக்கும் உள்ளத்துக்கும் ஆரோக்கியத்தை கண்டிப்பா 100க்கு 100% கொடுக்குமா?
ம். கண்டிப்பா கொடுக்குங்க.
சரி, ஓகே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
உங்களை சந்திச்சதுலையும் நீங்க இங்க வந்ததுலையும் இந்த தேற்றாங்கொட்டையோட பயன்களை சொன்னதையும் இதனால் இது மூலியமா காப்பி நம்ம சிவமயம் ஜோதிடத்துல இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு தெரிவிச்சதுலையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம். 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 ம்.
இத மக்கள் வாங்கி நல்லபடியாக பயன்பெறட்டும். சரிங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா பயன்பெறட்டும். அதே மாதிரி அஸ்ட்ராலஜி மூலமாக ஜோதிட கலாநிதி பி ரேவதி அவர்கள் இன்று முதல் நம்மளுடைய சிவமயம் ஜோதிடத்தில் இணைந்து மக்களுக்கு பணியாற்ற எல்லாம் வல்ல இறைவன் நம் அகத்தியரின் அருளும் அன்னை அகோர மகாகாளி அருளும் அவங்களுக்கு கிடைத்து மேலும் மேலும் நம்ம கூட சேர்ந்து அவங்க வந்து நல்லபடியா நம்ம கூடயே வரணும்.
ம். ம். ம்.
சரிங்களா?
கண்டிப்பா.
வாழ்க வளமுடன். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.